வாக்குகள் திமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்னா அப்போ அதிமுக நின்றிருந்தா திமுகவுக்கு கிடைத்த வாக்குகளும் குறைந்திருக்கும் தானே?
கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும், கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். எங்களுக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஓட் பேங்க் நாங்கள் எங்களை நம்பி தான் நிற்கிறோம், எங்களுடைய ஓட் பேங்கை நம்பி தான் நிற்கிறோம். நாங்கள் மற்ற ஓட் பேங்க்கு களவாட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுமக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. கட்சி ரீதியாக ஒரு ஓட்டு போட போது கட்சி தொண்டர்களுடைய ஓட்டுகள் மட்டுமே வந்து எந்த தேர்தல் முடிவும் நிர்ணயிச்சிட முடியாது. எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் பொதுமக்கள் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். மிக முக்கியமாக ஒரு தேர்தலை வந்து டீக்ரேட் பண்ணுறதை வந்து இங்கே வந்து கண்டிப்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தேர்தல் ப்ராசஸ் இருக்குது. இந்த தேர்தல் ப்ராசஸில் ஏறக்குறைய எல்லா கட்சியினரும் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா கட்சியினரும் ஒரு 20-25 நாள் அங்கே இருந்து களத்தில் நின்று நாங்கள் பணியாற்றுறோம். மக்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஒரு மாநகரத்தில் ஒரு தேர்தல் நடந்தால் 60% 65% கூட வாக்குப்பதிவுகள் ஆக மாட்டேங்குது. சென்னை ஆகட்டும், கொல்கத்தாவாகட்டும், டெல்லி ஆகட்டும், மிக குறைவான வாக்கு சதவீதம் தான் பதிவாகுது. ஆனால் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் முழுக்க கிராமங்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் 82% வாக்குகள் பதிவாயிருக்குது. அப்போ இவ்வளவு ஆர்வமாக மக்கள் எலக்டோரல் ப்ராசஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்படி பார்ட்டிசிபேட் பண்ண மக்களை நீங்கள் வந்து பணம் வாங்கின்னு நீங்கள் ஓட்டு போட்டீங்க, நீங்கள் வந்து புடவை வாங்கின்னு ஓட்டு போட்டீங்கன்னு டிகிரேட் பண்ணுறதுல என்ன இதுன்னு தெரியல.
இல்ல இதே தேர்தல் இல்ல இல்ல இதே மாதிரியான புகார்கள் இந்தியா கூட்டணியினரும் தேர்தல் ப்ராசஸ் பத்தின விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க தானே?
எலெக்ஷன் வந்து அதுதான் அப்போ அது வழக்கமான புகார். இது வழக்கமான, அதில் என்ன இருக்கு? அப்போ வழக்கமான புகார். தேர்தலை நடத்துறது தேர்தல் ஆணையம். சரி, இப்படி சொல்லுவோம். நாம வந்து ஒரு தேர்தல் ப்ராசஸில் இருக்கும் பொழுது எந்தெந்த தேர்தலில் அந்த தேர்தல் ப்ராசஸில் எல்லா கட்சியும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், நாங்கள் தான் வெற்றி பெறோம்னு சொல்லுவோம். ஆனால் தேர்தல் முடிந்த உடனே ஒரு டேட்டா வரும், ஒரு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட் பார்க்கும்போது நம்ம என்ன கிளைம் பண்ணுமோ அதோடைய ஆக்சுவல் ரியாலிட்டி என்னன்னு நம்ம பார்க்கணும். நம்ம கொஞ்சமாவது அதை திரும்பி பார்க்கணும். ஒரே பிடிவாதமாக அதிலே நின்று இந்த தேர்தல் முடிவுகள் இப்படித்தான் வரும் என்று அனைவருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் தேர்தலுக்கு பிறகு இப்படியெல்லாம் தான் அந்த வெற்றியை திசை மாற்றுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இது மக்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
ஓகே, திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் சொல்லுங்க. இப்போ இந்த தேர்தல் முறை என்டிஏ கூட்டணியாக இந்த தேர்தலை வந்து அவங்க சந்திக்கல, இது பாமகவுக்கு கிடைத்த வாக்குகளாக மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா நண்பர் கருணா வந்து தெளிவுபடுத்தணும். அவரும் வந்து இந்த கூட்டணியில் வந்து இந்தி கூட்டணியில் இல்லாமல் தனியாக நிற்கிறாங்களா அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். ஏன்னு கேட்டால் இந்த தேர்தலில் முன்னெடுத்ததோ பாமக நிற்கிறது அறிவித்ததோ எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அறிவித்தாங்க. அதனால் நாங்கள் கூட்டணியாகத்தான் இருக்கிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை விட மிக முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சி தான் எப்பவுமே தன்னுடைய வெற்றிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இடைத்தேர்தல் என்பது தமிழக இடைத்தேர்தலில் மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு வரலாறு. மொத்த இந்தியாலையும் அந்த மாதிரி இல்லை. இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சிகள் தோற்றதும் உண்டு. ஆனால் இங்கே மட்டும்தான் ஆட்சியையும் அதிகாரத்தையும் தவறாக பயன்படுத்தி பணம் மற்ற மற்ற இதெல்லாம் விளையாட்டுகள்லாம் சித்து விளையாட்டுகள் நடத்தப்பட்டு அவர் சொன்னார் இல்லையா?
அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அவங்களோட பணியை சரியா செய்யலையா?
அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்கே இருக்கிற அதிகாரிகள் தான் இங்கே தேர்தல் அதிகாரிகளாக இருக்காங்க. எப்படி நாங்கள் எங்கள் வாக்காளர்கள் காணா போனாங்கன்னு குற்றம் வச்சோம் மக்களவை தேர்தலில், எலிமினேஷன் எப்படி நடந்தது, எங்க ஒவ்வொரு பூத்துக்கு 40-50 பேர் எப்படி காணா போனாங்க, இதெல்லாம் செய்யக்கூடியவங்க இங்கே இருக்கிற தமிழக அரசின் அதிகாரிகள் தான் செய்ய போறாங்க. தேர்தல் பொறுப்புக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதனால இந்திய தேர்தல் ஆணையம் கேள்விதான் கேட்க முடியும். அங்கே செய்யக்கூடியது இங்கே ஆளும் தமிழக அரசு தான் செய்யறாங்க. எப்படி அவங்களால இடைத்தேர்தலில் வெற்றியை குவிக்க முடியுது, எப்படி அவங்களால அதிகார துஷ்பிரயோகம் செய்ய முடியுது, இதெல்லாம் இங்க இருக்கு. அது தெளிவாக அவங்க சொல்றாங்க, நாங்க தான் வெற்றி பெறுவோம், இத்தனை வாக்குகள் வாங்குறோம்னா தெளிவு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா இட இடமா சுற்றி இருப்பாங்க. ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் தன் எவ்வளவு வெற்றிகளை பெறுவோங்கிற கணக்கு இருக்கும்.
ஓகே.
இவ்வளவு முதலீடு செஞ்சால் இவ்வளவு லாபம் வருங்கிற கணக்கு அவர் தெளிவாக இருக்கார். அதனால அவங்க நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அதனால அவங்க சொல்றாங்க. ஆனா எங்களுடைய கட்சி, எங்களுடைய இந்தி கூட்டணி ஆகட்டும், இன்னும் சொல்லப்போனா நான் நம்பிக்கையோட சொல்றேன், நாம் தமிழரையும் இணைத்து சொல்றேன், நாங்களாம் நேர்மையா களம் காண்றோம். நாங்க வாங்குற ஒவ்வொரு வாக்குகளும் நேர்மையாக பெறக்கூடிய வாக்குகள். இவங்களை மாதிரி கம்பெனி நடத்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிலிருந்து ரிட்டர்ன் எடுக்கிற கட்சி வேலைகளை நாங்கள் செய்வதில்லை. அது அங்காளி பங்காளி அவர்கள் தெளிவாக செய்தார்கள்.
இல்ல, இப்போ உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரலன்றதுனால தமிழக அதிகாரிகள் சரியா செயல்படல.
சாதகமான முடிவு வரணுங்கிறது
இந்திய தேர்தல் ஆணையத்தோட உறுப்பினர்களா இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டு அதிகாரிகளாகத்தான் பார்க்கப்படுவாங்களா?
ஒரு ரொம்ப நல்ல கேள்வி. நான் சொல்ல மறந்தது நினைவூட்டினதுக்கு நன்றி. அதாவது நாங்கள் வந்து இதை ஒரு சாக்குக்காக நான் சொல்லலை, வெற்றிகள் மட்டுமே எங்கள் குறிக்கோளாக இருந்திருந்தால் மக்களவை தேர்தலில் எத்தனையோ வாய்ப்புகள் இருந்த போதும் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருந்தபோதும் வெற்றி மட்டுமே இலக்காக இருந்தால் நாங்கள் கூட்டணி அமைச்சிருந்திருப்போமே.
என்ன வாய்ப்புகள் சார்?
அந்த நேரத்தில் எங்களுடைய வலிமையையும் எங்களுடைய கட்சியின் மக்கள் செல்வாக்கையும் நிரூபிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தானே எங்க தலைமை வந்து எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, தனியாக நிற்க.
அதாவது அதிமுக கூட கூட்டணி அமைக்காததா சொல்றீங்க.
கண்டிப்பாக.
ஆனா அதிமுக தானே கூட்டணியில இருந்து வெளியேறினாங்க.
அதனால நீங்க சொல்றீங்க இல்லையா, அடடா, அது அதற்கான எத்தனையோ சாத்தியங்கள் வந்துச்சு. எல்லாத்தையும் பொது வெளியில பேச முடியாது. எத்தனையோ சாத்தியக்கூறுகள் இருந்தப்போ அதற்கான இடமே கொடுக்காமல் இருந்தோம். நாங்கள் இருந்தோம், அதே மாதிரி தனியாக நின்றோம், எங்களுடைய செல்வாக்கை நிரூபித்தும் காட்டியிருக்கிறோம். அதனால வெறும் வெற்றிக்காக பண்றது அந்த சமரசங்களே பண்ணல. பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக காட்டியிருக்கிறோம்.
சரி
இதுல நாங்க வாங்குற ஒவ்வொரு வாக்கும், நான் தம்பியோட இணைஞ்ச அந்த வார்த்தையை நான் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்டே கையாளுறேன். ஒவ்வொரு வாக்கும் இங்க திமுக நடத்துற முதலீடு செஞ்சு லாபம் பார்க்கறதுக்கு எதிரான வாக்குகள், மக்கள் நம்பிக்கையை பெறக்கூடிய வாக்குகள். அதுவும் இல்லாம நாங்கள் 32,000 வாக்குகள் தான் போன தேர்தலில், மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில நாங்கள் பெற்ற வாக்குகள் அதை விட மிகப்பெரிய அளவு எங்களுடைய வாக்குகள் உயரும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
சரி, ஓகே ஓகே, முடிச்சிருங்க. சரி, Okay okay. அடுத்து நம்ம தொடர்ந்து மற்ற விருந்தினர்கள் கூட பேசுறதுக்கு முன்னாடி தேசிய அளவுல மற்ற மாநிலங்கள்ல நடந்த இடைத்தேர்தல் சார்ந்த முடிவுகள் என்னவாக வந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கலாம். தெஹ்ரா தொகுதி இமாச்சல பிரதேசம், அங்கு முதலமைச்சர் சுக்விந்தர் சுகுவினுடைய மனைவி அவர் முன்னிலை வகிக்கிறார். 21,723 வாக்குகள் அவர் பெற்றிருக்கிறார். அதே போன்று ஹோஷியார் சிங் பாஜக வேட்பாளர் அவர் 16,694 வாக்குகளை பெற்றிருக்கிறார் என்பதையும் பார்க்க முடிகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சுசித்ரா, மற்ற 12 தொகுதிகளில் நிலவரம் என்னவாக இருக்கிறது? குறிப்பாக கவனிக்க வேண்டிய வகையிலான முன்னிலை நிலவரங்கள் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
மிக முக்கியமாக மேற்கு வங்கம், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகளானது முன்னிலையில் உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. 11 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சிகள் என்பது முன்னிலையில் உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலம், மத்திய பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய இரண்டு மாநிலங்கள் நடைபெற்று அந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகள் தலா பீகாரில் ஒன்று மற்றும் மத்திய பிரதேசத்தில் ஒன்று ஆகிய இரண்டு தொகுதிகள் வந்து தற்பொழுது பாஜகவானது மத்திய பிரதேசத்திலும் பீகாரை பொறுத்தளவில் ஜனதா தளம் கட்சியானது முன்னிலையிலும் இருப்பதை மிக முக்கியமாக பார்க்க முடிகிறது. பஞ்சாபை பொறுத்தளவில் ஆம் ஆத்மியானது ஒரு கணிசமான வாக்கு வித்தியாசம், சுமார் 15,000க்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஆம் ஆத்மியானது முன்னிலையில் உள்ளது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சி அங்கு பஞ்சாபில் இரண்டாவது தொகுதியில் உள்ளதையும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக 11 தொகுதிகளில் இந்த 12 தொகுதியிலும் 11 தொகுதிகள் சுமார் இந்தியா கூட்டணியினுடைய முன்னிலை என்பது சுமார் 8 முதல் 10 சுற்றுகளுடைய வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வரும் நிலையில் இந்த முடிவுகள் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மிக கடினமான ஒரு போட்டி என்பது பஞ்சாப் மாநிலத்தில் நிலவுவது நம்மால் பார்க்க முடிகிறது. பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய ஹமீர்பூர் தொகுதியினுடான ஒரு வாக்குடைய அந்த ஒரு முடிவுகள் என்பது அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வாக்குடைய முடிவுகளாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய அந்த மங்களூர் தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் முன்னிலையில் உள்ளார். இந்த தேர்தல்களை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் பாஜக மற்றும் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கான இடையேயான ஒரு மோதல் என்பது கடுமையாகவே உள்ளது. குறிப்பாக மேற்கு வங்கத்தை பொறுத்த அளவில்